+2 தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் நுங்கம்பாக்கத்தை சேர்ந்த அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய மாணவி முதலிடத்தை பெற்றுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். ராஜேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். சென்னையில் பொறுத்த வரைக்குமே 86 பள்ளிகள் இருக்கின்றன. 86 பள்ளிகளை சேர்ந்த 14,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை எழுதியிருந்தார்கள். அதில் 12,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இங்கு சென்னை மண்டலத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 86 பள்ளிகளிலிருந்து 3 பள்ளிகள் என்பது 100% தேர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை மாநகராட்சி கீழாக இயங்கக்கூடிய நாம் இருக்கக்கூடிய இந்த பெண்கள் மேல்நிலை பள்ளியை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 100% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு மாணவி அவர் முதல் மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 562 மதிப்பெண்களை பெற்று சென்னை மண்டலத்தில் முதல் மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார். இங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் உள்ளிட்டோர் அவருக்கு வாழ்த்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. சென்னையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு மாணவர்கள் தேர்ச்சி எழுதியிருந்தாலும் இந்த மாணவர்களை பொறுத்த வரைக்குமே அவர்கள் இந்த தேர்வினை வெற்றிகரமாக எழுதியிருக்கிறார்கள் என குறிப்பிடப்படுகிறது. அதே நேரத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய அந்த மாணவியை பொறுத்த வரைக்கும் மாணவியிடத்தில் கேட்கும் பொழுது அந்த மாணவி அவருடைய அப்பா வந்து மெக்கானிக் தொழில் செய்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். நம்மிடையே இங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர் இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் கேட்கலாம். மேம், உங்களுடைய மாணவர்கள் இப்போ தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தில் இரண்டாவது முறையாக நாங்கள் வந்து 100% ரிசல்ட் அச்சீவ் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி வந்து மாணவ மாணவிகளை வந்து நீங்கள் தயார்படுத்தினீங்க இந்த தேர்வுக்காக?
கவர்மெண்ட் ஹை ஸ்கூல்
அதாவது ஸ்பெஷல் கிளாஸ் சிறப்பு வகுப்புகளை வந்து காலையிலையும் மாலையிலையும் 2 முறையும் நடத்துனாங்க.
அங்கேயும்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சென்னை மாநகராட்சி வந்து பிள்ளைங்க வந்து சோர்ந்து போகக்கூடாதுன்றதுக்காக 3:30க்கு மேலே சுண்டல், அவல், பர்ஃபி அந்த போன ஸ்நாக்ஸ்லாம் வந்து எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணாங்க. அதனால் சென்னை மாநகராட்சியோட துணையும் சரி, மேலதிகாரிகளோட துணையோட செய்யும், எங்களோட தலைமை ஆசிரியர் எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்னாலையும் அவங்களும் வந்து சிறப்பு வகுப்புகள்னா இப்போ நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே எங்கள் தலைமை ஆசிரியர் வந்துருவாங்க. அதேமாதிரி நாங்கள் எல்லாரும் ஆசிரியர் மாணவர்கள் எல்லாரும் சென்றதுக்கு அப்புறம் தான் தலைமை ஆசிரியர் வந்து ஸ்கூலை விட்டே வெளியே போவாங்க. அதனால் அவ்வளோ தூரம் வந்து ஸ்லோ லேர்னர்ஸ் அது எல்லாரையும் வந்து கண்காணித்து இந்த அளவுக்கு வந்து தேர்ச்சி பெற்றது வந்து எங்கள் தலைமை ஆசிரியர் தான்.
இப்போ மாணவர்கள் வந்து டியூஷன் போனாதான், இந்த மாதிரி சிறப்பு வகுப்புகள் சென்றாதான் நம்மளால அதிக மதிப்பெண்கள் பெற முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருப்பதாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது வந்து டியூஷன் போனாதான்றது வந்து நம்மளுடைய அரசு பள்ளிகளில் படிக்கிறவங்களோ இல்லை மாநகராட்சி பள்ளியில் படிக்கிறவங்களாலையோ சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால தான் நாங்களே வந்து ஆசிரியர்களாக இருக்கட்டும், தலைமை ஆசிரியர்களாக இருக்கட்டும், அங்கே டியூஷன் போய் என்ன பண்ணுவாங்களோ அதை நாங்கள் இங்கேயே வந்து சிறப்பு வகுப்புல இப்போ வந்து காலையிலயும் சரி மாலையிலயும் சரி நாங்களே வந்து டியூஷன் மாதிரி பசங்களை யார் யாரெல்லாம் படிக்க கஷ்டப்படுறாங்களோ அவங்களெல்லாம் வச்சு படிக்க வச்சிருவோம்.
இப்போ மாநகராட்சி பள்ளிகளை பொறுத்த வரைக்குமே ஏழை எளிய மக்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த பின்னணியை கொண்ட மாணவிகள் தான் அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு அந்த பாடத்தை அவங்கள முதலிடம் பெறுவதற்கோ இல்லை அவங்க வாழ்வில் முன்னேறுவதற்கான என்ன மாதிரியான சிரத்துக்களை நீங்கள் எடுக்கிறீங்க, உங்களுடைய இன்புட்?
அதாவது வந்து கெரியர் கைடன்ஸ் அப்படின்றது வந்து தனியாக ஒரு ஸ்கீமாக வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சிபிஎஸ்சி ஸ்கூலில் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து நம்மளுடைய பள்ளிகளில் வந்து எல்லாமே வந்து இங்கேயே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதாவது சென்னை மாநகராட்சி எதெல்லாம் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் இல்லையோ, அதாவது எதெல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம இங்கேயே ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸ்மார்ட் கிளாஸ் ஆகட்டும், எல்லா டச் ஸ்க்ரீன் கொண்ட எல்லா லேபு, எல்லா வசதிகளுமே வந்து நம்மளுக்கு இங்கே அரசு பள்ளிகளாக இருக்கட்டும் மாநகராட்சி பள்ளிகள் எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால அதே மாதிரி கெரியர் கைடன்ஸ், இந்த படிப்பு முடிச்சதுக்கு அப்புறமா எந்த டிகிரி போகலாம், எந்த வேலை வாய்ப்பு இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாமல் கெரியர் கைடன்ஸுக்கும் ஆளுங்களை வந்து தலைமை ஆசிரியர் அரேஞ்ச் பண்ணி இங்கே எல்லாருமே ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க. அதனால மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஊக்குவிப்பாக இருக்குது.
இப்போ இந்த பள்ளியை பொறுத்த வரைக்குமே முதலிடம் பிடித்திருக்கக்கூடிய அந்த மாணவியினுடைய பின்னணி எப்படி, அந்த மாணவி எப்படி ப்ரிப்பேர் பண்ணாங்க?
அந்த மாணவியோடைய அப்பா வந்து ஒரு ஆட்டோ டிரைவரு. அவங்களுடைய கஷ்டமான சூழ்நிலையிலையும் அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்படி இருந்தாலும் அந்த பொண்ணு தன்னோட படிப்பை வந்து விட்டு கொடுக்காம நல்ல எந்த இதுவாக இருந்தாலும் லீவ் போடாமல் ஸ்கூலுக்கு வந்து எந்த ஏதாவது இம்பார்ட்டன்ட் இருக்கா எல்லாத்தையும் வந்து அந்த பொண்ணு வந்து கண்காணிச்சுட்டே இருக்கும். ஒரு சிறப்பு வகுப்பு கூட அது வரைக்கும் லீவ் போட்டதே கிடையாது. எல்லா நாளுமே வந்து கரெக்டான அட்டண்டன்ஸ் கொடுக்கறனால தான் அந்த பொண்ணால் இவ்வளோ அச்சீவ் பண்ண முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ அந்த புக்ஸில் இருக்க ஒரு புக்கையே படிக்கணுமா நம்ம இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்றதுக்காக?
கண்டிப்பாக கிடையாது. நம்மளுடைய எல்லா இதையும் படிக்கணுன்ட்டு இல்லை, பட் ஆனால் நம்ம புரிஞ்சு படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த கேள்வியாக இருந்தாலும் நம்மளால அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். நம்ம அப்படியே மக்கடிக்காம உள்ள என்ன கொடுத்துருக்காங்க என்ன விஷயன்ற பாடத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த கேள்வியாக இருந்தாலும் எந்த மாணவியாக இருந்தாலும் ஆன்சர் பண்ணிடலாம்.
முதலிடம் பிடித்திருக்கக்கூடிய அந்த மாணவி நம்ம இடத்துல நீங்கள் எப்படிமா படிச்சீங்க?
இங்கே இந்த ஸ்கூலில் நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்க. டீச்சர்ஸும் சூப்பராக படிக்க வைக்கிறாங்க, புரிஞ்சு படிக்க வைக்கிறாங்க. ஆமாம், ஹெச்எம்எஸும் வந்து காலையில் ஸ்பெஷல் கிளாஸு, சாயங்காலம் ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. 6 மணிக்கு தான் வீட்டுக்கு போவோமே. ஒவ்வொரு டீச்சர்ஸுடைய மோட்டிவேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். அந்த வகையில் எல்லாரும் கொடுத்துருக்காங்க. நீ தான் வந்து ஃபஸ்ட்டு வரணும், நீ தான் சென்டம் எடுக்கணும் அப்படிலாம் வந்து படிக்க வச்சுருக்காங்க. கொஸ்டின்ஸ் பேப்பர்லாம் வந்து அமுச்சு விடுவாங்க, அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
உங்களுடைய குடும்ப பின்னணி என்ன? அப்பா என்ன பண்ணுறாங்க? நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சீங்க? எத்தனை மணி நேரம் படிப்பீங்க?
எங்கள் அப்பா வந்து மெக்கானிக் ஷெட்டில் வந்து டெய்லி வேஜஸ் தான். அதுக்கப்புறமா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இங்கே ஸ்கூலில் ஃபுல்லாக படிப்பேன். 6 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்து படிச்சுட்டே இருப்பேன். இதை படித்து முடிக்கணும், அதுக்கப்புறமா இந்த வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பேன். அதான் காலையில் எழுந்து கூட படிப்பேன்.
நீங்கள் குறிப்பிட்டது போல 12ஆம் வகுப்பில் முதல் தேர்வு முதல் மதிப்பெண்ணை எடுத்திருக்கக்கூடிய அந்த மாணவி தெரிவித்த கருத்துக்களை நாம் கேட்டிருப்போம். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.